விஜய் திரைப்படங்களுக்கு எப்படி ஒரு கடுமையான விமர்சனங்கள் வருமோ அதை தாண்டி விமர்சனம் வந்து தவெக கட்சியின் மீது விமர்சனங்கள் திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்குது. விமர்சனம் வர வர தான் அந்த கட்சி வளருதுன்னு அர்த்தம் வந்து. விமர்சனங்கள் பேச பேச தான் ஒரு நபர் வளர்ந்து கொண்டு இருக்கிறார்னு அர்த்தம் வந்து. அதுதான் ரைட்டு. தமிழகத்தில் இரண்டாவது இடத்தை பிடிக்கக்கூடிய கட்சியாக தவெக இருக்கும் அப்படின்ற ஒரு கருத்து கணிப்பு. எப்போ இத்தனை அணி இது வரைக்கும் எந்த கட்சியும் ஆரம்பிச்சதில்லை, இத்தனை அணி ஆரம்பிச்சிருங்க. அத்தனை அணி ஆரம்பித்ததில் ஒரு சர்ச்சை இன்னொரு பக்கம். பீகார்லேருந்து பிரசாந்த் கிஷோர்னு ஒருத்தர் வந்தார். வந்தவர் ஒன்றாவது நாள் இருந்தார், ரெண்டாவது நாள் இருந்தார், மூணாவது நாள் இன்றைக்கி திரும்ப போனாரா இல்லைன்னு தெரியல. ரெண்டாவது நாள் பெரிய பரபரப்பாயிடுச்சு வந்து நேஷ்னல் லெவலில் பேசின சம்பவம் ஆயிடுச்சு. இதெல்லாம் தாண்டி விஜய் யாருடன் கூட்டணி வைப்பார், தவெக யாருடன் கூட்டணி நிற்கும், தவெக தனியாக நிற்குமா நிற்காதா, தனியாக நின்னா எந்த மாதிரி ஆகும், போனி ஆகுமா ஆகாதா, இது ஒரு பக்கம். இதெல்லாம் சேர்த்து தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். குறிப்பாக ஒரு விஷயம் வந்து பிரசாந்த் கிஷோர்லேருந்தே தொடங்கிடுவோம். வந்து முந்தா நாள் இறங்கினார். இறங்கி விஜய் வீட்டில் பேசுறது, நீலாங்கரை வீட்டில் பேசுறது ஒரு 2.25 மணி நேரம் அந்த ஸ்பீச்சு போன வீடியோவில் கூட சொல்லியிருந்தோம். முடிச்சுட்டு நேற்று பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா, ஜான் ஆரோக்கியசாமி, புஸ்ஸி ஆனந்த், பிரசாந்த் கிஷோர் 4 பேரும் ஆதவ் அர்ஜுனாவுடைய வீட்டில் கிட்டத்தட்ட 3 மணி நேரம் ஒரு பெரிய விவாதமே நடந்திருக்கு, கலந்துரையாடல் நடந்திருக்கு. இதில் கலந்துரையாடலை தாண்டி தாவேற்காவிற்கு எவ்வளோ பெரிய பலம் இருக்குது, தாவேற்காவிற்கான செல்வாக்கு எந்தெந்த மாவட்டங்கள் இருக்குது, இதற்கான ஓட்டு சதவீதம் எவ்வளவு, நீங்கள் எப்படி போய் ஒர்க் பண்ணுறீங்க, நீங்கள் எப்படி போய் ஒர்க் பண்ணணும், நீங்கள் எந்த அளவுக்கு இப்போ தெரிஞ்சிருக்கிறீங்க, நீங்கள் எந்த அளவுக்கு தெரிய வைக்கணும், எந்த மாதிரியான ஒரு விஷயத்தை நீங்கள் கொண்டு போய் சேர்க்கணும், அதுவும் குறிப்பாக வருகிற 2026 எலெக்ஷனில் யாருடன் கூட்டணி வைக்கணும் என்பது முதல் கொண்டு இந்த 4 பேரும் ஒரு டீப் டிஸ்கஷன் பண்ணி அதை ஒரு அறிக்கையாக ரெடி பண்ணிட்டாங்க. ரெடி பண்ணி உடனே அன்னைக்கு மாலையே 3 மணி அளவில் விஜயோடைய அவருடைய இல்லத்தில் ரெண்டாவது முறையாக பிரசாந்த் கிஷோர் மீட் பண்ணி கம்ப்ளீட்டாக வந்து ஒரு ஃபுல்லாக வந்து ஒரு போர்டில் நம்ம வாத்தியாருங்க கிளாஸ் எடுப்பாங்க இல்லைங்களா, அது மாதிரி கிளாஸே எடுத்திருக்காரு வந்து. அதில் குறிப்பாக பிரசாந்த் கிஷோர் சொன்னது என்னென்னா, உங்களுக்கு மிகப்பெரிய செல்வாக்கு இருக்குது, அதிலும் 18-20% ஓட்டை நீங்கள் வாங்குவீங்க, அதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. அந்த ஓட்டை மட்டும் வச்சுக்கிட்டு நாங்கள் வந்து இவ்வளோ ஓட்டு வாங்கினோம் அப்படின்னு நாங்கள் வந்து ஒரு தனித்து நிற்கிற கட்சி, தனியாக நின்ன கட்சி அப்படின்னு நீங்கள் மாறு தட்டிக்கிறதுல எந்த பிரயோஜனமும் கிடையவே கிடையாது. நீங்கள் ஒரு கூட்டணி வைக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் அங்கே சொல்லப்பட்டதாக. இதெல்லாம் மீறி நீங்கள் போய் எப்படி மக்களை அணுகணும் அப்படின்ற சில விஷயங்களை அவர் சொல்லியிருக்கார். திரும்ப சொல்கிறது என்னென்னா, பிரசாந்த் கிஷோர் அதிமுகவிலையும் இருக்கார், தாவேக்காவில் இருக்கார் வந்து. அப்போ ஒரு மாநிலத்தில் ஒரு ஆலோசகர் அல்லது ஒரு அட்வைசர் அல்லது வந்து ஒரு வழி நடத்துபவர் அல்லது தேர்தல் வியூக அமைப்பாளர் ஏதாவது ஒரு கட்சிக்கு தான் ஒர்க் பண்ண முடியும். அப்போ ரெண்டு கட்சிங்க இருக்காருன்னா ஏறக்குறைய அது கன்ஃபார்ம் மாதிரி ஆயிடுச்சு வந்து. தவெகவும் அதிமுகவும் கூட்டணிங்க வந்து இது பிரசாந்த் கிஷோரோட ஐடியா தான் வந்து. பிரசாந்த் கிஷோர் அதிமுகவுக்கு கன்சல்டிங்காக இருக்கார் வந்து, இங்கே தாவேக்காவிற்கு வந்து அட்வைசராக இருக்கார். அப்போ ரைட்டு, ஒரு உரையில் ரெண்டு கத்தி இருக்க முடியாது, ஒரு உரையில் ஒரே கத்தி தான் இருக்கும்னு. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு உரையில் ஒரே கத்தி இருக்குது. அப்போ ஏறக்குறைய அந்த கூட்டணி ரெடி அப்படின்ற ஒரு விதமாயிடுச்சு. இதெல்லாம் தாண்டி திரும்பவும் தான் பிரசாந்த் கிஷோர் சொன்ன ஒரு சில விஷயங்கள்லாம் என்னென்னா, நீங்கள் எப்படி போய் மக்களை சந்திக்க போகிறீங்கன்ற ஒரு விஷயம் இருக்குங்களா, அந்த விஷயத்தை ஒரு பக்கா ஸ்கெட்ச் போட்டு கொடுத்துருக்காங்க. பக்கா ஸ்கெட்ச் போட்டு கொடுத்துருக்கப்பல திரும்பவும் அவர் சொன்னது என்னென்னா, தனித்து போட்டியிட்டால் ஒன்றும் ஆகாதுங்கன்னு. பிரசாந்த் கிஷோர் ஒரு 4 வருடங்களுக்கு முன்னால் ஒரு பிரபல தொலைக்காட்சியில் ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருக்காரு. அதில் வந்து அப்போ கேட்டிருங்க, விஜய் வந்து அரசியலுக்குள்ளே வரப்போகிறாரு, அவருடைய மாஸ் எப்படி இருக்கும் அரசியலில் அப்படின்னா, விஜயை பற்றி நான் பார்க்குறேன், கவனிச்சுக்கிட்டு இருக்கேன், அவருடைய படங்கள், அவருடைய ரசிகர்கள் இதெல்லாம் பார்க்கும்போது அவர் அரசியலுக்குள்ளே பெரிய செல்வாக்காக இருப்பாருன்னு எனக்கு தோணுது அப்படின்றார். வந்து அரசியலில் அவர் தாக்கு பிடிப்பாரா அவர் அப்படின்னா, இல்லை நான் பழகுனது இல்லை, அவர்கிட்ட பேசுனது கிடையாது, அதை வச்சு தான் சொல்ல முடியும், மற்றபடி அவர் தாக்கு பிடிப்பாரா பிடிக்க மாட்டாரான்னு வந்து எனக்கு தெரியாது, வந்து பழகுனது கிடையாது, நான் பேசுனது கூட கிடையாது அப்படின்னு. இப்போ ரைட்டு, பிரசாந்த் கிஷோர் வந்தாச்சு, வந்த பிறகு பெரிய அரசியல் மாற்றம்லாம் நடந்துருமா அப்படின்போது ஒரு பக்கம் திமுக கூட சொல்கிறாங்க வந்து, எந்த தேர்தல் வியூக அமைப்பாளரானாலும் வரட்டங்க, வந்து வந்துட்டா உடனே இதுவாகிடுமா அப்படின்றாங்க. அவங்க சொன்ன அவங்களுக்கே 2021 இவர் தான் வந்து தேர்தல் வியூக அமைப்பாளராக இருந்தவர் அப்படின்ற மாற்று கருத்து கிடையவே கிடையாது. இன்னொரு பக்கம் வந்து பிரசாந்த் கிஷோர் மேலே சொல்கிற ஒரு, நம்ம போன வீடியோவில் சொன்னது என்னென்னா, எப்போ அவர் வந்து ஜெயிக்கிற கட்சிக்கு தான்பா அவர் வந்து ஒர்க் பண்ணுவார், சும்மா சோப்லாவிங்கி கட்சி, சும்மா இருக்கிற கட்சி, லெட்டர் பேட் கட்சி, அப்படி இருக்கிற கட்சியை அவர் வந்து வளர்த்து விட வேண்டியதானே, அவர் வந்து ஒர்க் பண்ணி அவங்கள வந்து சிஎம் ஆக்க வேண்டியதானே, இத்தனை எம்எல்ஏ கொண்டு வந்து நிறுத்த வேண்டியதானே அப்படின் பொழுது, அதான் சொல்கிறேன் இல்லைங்களா, நம்ம கூட விமர்சனம் சொல்கிறேன் இல்லைங்களா, ஒரு படம் ஓடும் அப்படின்னா அந்த மீடியாக்கள் தர விமர்சனங்கள் வந்து அந்த படத்தை இன்னும் கொஞ்சம் பூஸ்ட் பண்ணும். இந்த படம் ஓடாதுன்னு முடிவு பண்ணிட்டா நீங்கள் மீடியாவில் என்ன தான் பாசிட்டிவ் ரிவ்யூ கொடுத்தாலும் சரி அந்த படம் ஓடாது. அந்த பாணியை தான் பிரசாந்த் கிஷோர் கையில் எடுத்திருக்கிறார். ரைட்டு, அரசியலுக்குள்ள பெரிய மாற்றங்கள் வருமா, அதிமுகவுடன் கூட்டணி இருக்குமா அப்படின்போது தாவேக்காலேருந்து மறுபடியும் ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்துருக்காங்க. எங்கள் கூட்டணி பற்றிலாம் நாங்கள் இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, பேசவே இல்லை, நீங்கள் பாட்டுன்னு வதந்தி கிளப்பாதீங்க, புரளியை கிளப்பாதீங்க, நீங்கள் பாட்டு சும்மா இருங்கன்னு உண்மையிலே இப்போ ஆரம்பிக்க மாட்டாங்க. முக்கியமான விஷயம் பிரசாந்த் கிஷோர் சொன்னது என்னென்னா, உங்கள் கட்சிக்குள்ளே நடக்கிற சில முக்கியமான மீட்டிங்கில் சில விஷயங்கள் பகிர்ந்துப்பீங்க இல்லைங்களா, அதெல்லாம் வெளியே போய் உங்கள் நிர்வாகிகள் எங்கேயும் சொல்லாத மாதிரி பார்த்துங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் எலெக்ஷனுக்கு முன்ன வரைக்கும் அப்படின்னு. இதெல்லாம் தாண்டி இன்னொரு விமர்சனம் இருக்குன்னா, பிரசாந்த் கிஷோருக்கு ஒரு கட்சிக்கு வந்து ஒர்க் பண்ணி கொடுக்குறாருன்னா அவருக்கு குறைந்தபட்சம் 500 கோடி ரூபாய் சம்பளம் கொடுக்கணும், சேல்ரி. ஏன்னா அவர் வந்து <clears throat> இந்த மாதிரி எனக்கு ஒரு ஆஃபீஸ் வேணும், இந்தந்த செட்டப்லேருந்து எனக்கு வந்து ஆட்கள் வேணும். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிரபலமான கல்லூரியிலிருந்து மாணவர்கள் வேணும், ரிட்டையர்டு ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் வேணும், ரிட்டையர்டு போலீஸ் அதிகாரிகள் வேணும், ரிட்டையர்டு மூத்த பத்திரிகையாளர்கள் வேணும். இது மாதிரிலாம் அவர் கேட்டு வாங்கிப்பாராம். அவங்கள வச்சு இது பண்ணார். டக்கு டக்கு டக்குன்னு ஒர்க் பண்ணுறது, அப்புறமா அந்த ஹேஷ்டேக் ரெடி பண்ணுறது, அப்புறம் அந்த ஸ்லோகங்கள் சொல்கிறது, இதெல்லாம் இது பண்ணிப்பார். அவர் வந்து என்னென்னா என்னுடைய பணியில் யாருடைய தலையீடும் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல்டு ஒர்க் அவர். அதுக்கு அவர் வந்து போடுற பீஸ் வந்து பில் எவ்வளோன்னா 500 கோடின்றாங்க. இப்போ இந்த 500 கோடியை கொடுத்து நீங்கள் தேர்தல் வியூக அமைப்பாளராக உங்கள் ரைட்டு நீங்கள் இதெல்லாம் பண்ணி நீங்கள் ஆட்சிக்கு வரும்பொழுது அந்த 500 கோடி எடுக்கணும்னு தானே பார்ப்பீங்க. அப்போ எப்படிங்க நல்ல ஆட்சி கொடுப்பீர்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு விமர்சனங்கள் ஒரு பக்கம் இருக்குது. சீமானுக்கு விஜய் மேலே வன்மமா அல்லது பொறாமையான்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா பொறாமை தான் நினைக்கிறேன். ஏங்க வந்து நீங்கள் வந்து மாநாட்டுக்கு முன்னே தம்பி தம்பி தம்பின்னு சொல்லிட்டு மாநாடு முடிஞ்ச பிறகு எல்லாருக்கும் தெரியும் வந்து ரோட்டுக்கு அந்த பக்கம் இல்லை இந்த பக்கம் இல்லை கூமுட்ட அரசியல் பண்ணுற அப்படின்னு தொடர்ச்சி விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. ஆனால் விஜய் தரப்பில் விஜய் நேரடியாக சொன்னது என்னன்னா, எப்பா சாமி சீமான் எது வேணாலும் பேசி மாட்டோம், நீங்கள் எதிர்வினை ஆற்றாதீர்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர் சந்திப்பில் எங்கள் ஊரில் தான் நினைக்கிறேன், செய்யாரில் பத்திரிகையாளர் சந்திப்பில் கேட்குறாங்க வந்து விஜய் வந்து இது மாதிரி வந்து பிரசாந்த் கிஷோர் தேர்தல் வியூக அமைப்பாளரை வச்சுருக்காரு, அதை பற்றி உங்கள் கருத்து என்ன அப்படின்னா, அதுக்கு ரைட்டு இல்லை அவர் வச்சுக்கிறாரு வச்சுக்காம போகிறான்னு சொல்லிட்டு போக வேண்டியது தானே. எனக்கு மூளை இருக்குது, எனக்கு தேவையில்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உடம்புல வந்து கொழுப்பு இருக்கும், ஒருத்தருக்கு வாழ் கொழுப்பு இருக்கும், இவருக்கு வந்து பணக்கொழுப்பு, அதனால தான் வச்சுக்கிறாருன்னு சொல்லி ஹேன்னு ஒரு சிரிப்பு வேற சிரிக்கிறார். அது ஏன்ற நான் வந்து நீங்கள் தம்பி தம்பின்னு சொன்ன ஒரு ஆள் வந்து உங்களுக்கு நிச்சயமாக போட்டியே கிடையவே கிடையாது. நாம் தமிழருக்கு யாருமே போட்டி கிடையாது வந்து. அப்படி இருக்கும் பொழுது விஜயை ஏன் நீங்கள் டார்கெட் பண்ணி இது மாதிரி கேலியாக பேசி பணக்கொழுப்பு அந்த கொழுப்புன்னு சொல்லி ஒரு தேர்தல் வியூக அமைப்பாளரை வச்சுக்கிறது வந்து பணக்கொழுப்பா? இன்றைக்கி நடைமுறையில் ஒவ்வொருத்தரும் வந்து ரைட் அது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதிலே நீங்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க வந்து, எங்கள் ஊரில் இருக்கிற ஆறு என்ன தெரியுமா உங்களுக்கு, எந்த குளம் என்ன தெரியுமா, எங்கள் சமூக மக்கள் என்னன்னு தெரியுமான்னு. 2021 இதே திமுகவுக்கு தானே அவர் வேலை பார்த்தார் வந்து. அப்போ இந்த கேள்வி நீங்கள் கேட்டிருப்பீங்களா? ஆனால் அதுக்கு தவெக தரப்பில் ஒரு பதிலடி கொடுத்துருக்காங்க. உண்மையிலே ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கணும்னு நான் விரும்புகிறேன் வந்து. அவங்க என்ன சொல்கிறாங்க, அதை வழக்கம் போல் சொல்லுவார் இல்லைங்களா, ஜெயிச்சா நாங்கள் வந்து முயற்சி, அப்புறம் தோத்தா பயிற்சி அப்படின்னு. அது மாதிரி வந்து சீமானுக்கு ஒரு கொள்கையே இல்லாமல், ஒரு நடைமுறை யதார்த்தம் தெரியாமல், குறிப்பாக அரசியல் நடைமுறை யதார்த்தம் தெரியாமல் அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. நாங்கள்லாம் வந்து சட்டமன்றத்துக்கு போகிறதுக்காக நாங்கள் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கோம், அவர் இன்னும் பட்டிமன்றத்தில் பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தவெக தரப்பில் ஒரு சூப்பரான ஒரு பதிலை கொடுத்துருக்காங்க. உண்மையிலே அவர் பட்டிமன்றத்தில் பேசுகிற மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்காரு.
எங்க தேர்தல் வியூக அமைப்பாளர் வந்து எல்லா மாநிலத்திலும் எல்லா கட்சியும் வச்சுக்கிட்டு இருக்காங்க வந்து இன்றைக்கி வந்து. அப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் மதிக்கக்கூடிய ஐயா மருத்துவர் ராமதாஸ்ன்னு சொல்லக்கூடிய மருத்துவர் அன்புமணி ராமதாஸே அது தேர்தல் வியூக அமைப்பாளர் வச்சு தானே மாற்றம் முன்னேற்றம்னு கொண்டு வந்தார் வந்து. அப்படி இருக்கும்போது சமகால அரசியல் தெரியலன்னா விட்டுருங்க, இது முழுக்க தெரியுதோ தெரியலையோ, முழுக்க முழுக்க சீமானிற்கு விஜயை பார்த்து பொறாமை, காண்டு, வன்மம் இது எல்லாம் ஒட்டுமொத்தமாக அது பேசி ஒரு சிரிப்பு ஒன்று கடைசியில் சிரிக்கிறாரு. இது ஏன்னா உங்கள் கிராஃபில் வந்து எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் இளைஞர்களுடைய அந்த பட்டாளம் இருக்கிறார்கள், இளைஞர்கள் உங்கள் மீது ஒரு மதிப்பு வச்சிருக்கிறார்கள். இதெல்லாம் வந்து வேணும்னு இப்படிலாம் பேசி நீங்கள் அந்த கிராஃப்லேருந்து குறையாதீங்க, அதுதான் என்னுடைய கருத்து வந்து. இன்னொரு பக்கம் நம்ம சொன்னோம் இல்லைங்களா, தமிழகத்தில் இரண்டாவது இடத்தை தவெக தான் பிடிக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்கும்போது சென்னையில் உள்ள பிரபல கல்லூரி லயோலா கல்லூரியில் கருத்து கணிப்பு வந்து அதை தான் சொல்லியிருக்குது. ஏன்னா ரெண்டாவது பெரும் கட்சியாக 2026 தவெக இருக்கும்னு அவங்க சொல்கிறாங்க. சொன்ன உடனே எதிர் விமர்சனம் வந்து தானே ஆகணும். எம்பா அது விஜய் படித்த காலேஜ் அது, அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க அப்படின்னு. ஏன்னா லயோலா கல்லூரியுடைய கருத்து கணிப்பு ஏறக்குறைய வந்து கரெக்டாக தாங்க இருக்கும், அது ரொம்ப அக்யூரேட்டாலாம் இருக்காது, ஏறக்குறைய சரியாக இருக்கும். ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க, அவர் படித்த காலேஜ் அவங்க விட்டு கொடுத்துருவாங்களா அவங்க ஸ்டூடெண்ட்டு. இன்னொருத்தர் ஒரு பக்கம் போய் இல்லை இல்லை அந்த கல்லூரி வந்து ஒரு கிறிஸ்துவ கல்லூரி, இவர் யார், ஜோசப் விஜய், இது வரைக்கும் விஜய்ன்னு பேசுகிறவங்க இப்போ ரெண்டாவது இடம்னு சொன்னால் அவர் ஒரு கிறிஸ்துவ கல்லூரி, இவர் ஜோசப் விஜய், அவங்க அப்படி தாங்க சொல்லுவாங்கன்னு இந்த மாதிரியான ஒரு விஷயம். இதெல்லாம் தாண்டி யாருமே எதிர்பார்க்காமல் ஒரு 28 அணிகள் உருவாக்கியிருக்காங்க தவெகவிலிருந்து. ஒவ்வொரு அணியாக உருவாக்கிறாங்க. இதில் சர்ச்சையும் ஏற்பட்டிருக்கு. அதுவும் கடுமையான சர்ச்சை எங்கே ஏற்படுதுன்னா 9வது இடம் அந்த வருஷப்படுத்துகிறாங்களே ஒவ்வொரு அணியாக வந்து விவசாய அணி, வழக்கறிஞர் அணி, இலக்கிய அணி, இளைஞர் அணி இப்படி உருவாக்கும்போது ஒரு லிஸ்ட் போடும்போது 9வது இடத்துல திருநங்கைகள் அணி அப்படின்ற அணி, அதில் வந்து லிவிங் ஸ்மைல் வித்யா அப்படின்ற ஒரு தன்னார்வ திருநங்கை என்ன பண்ணுறாங்க, ஏங்க இது வந்து எங்களை தான் காலகாலமாக 9 9ன்னு கூப்பிட்டுக்கிட்டே இருந்தீங்க, திரைப்படங்களில் அது மாதிரியான காமெடியெல்லாம் வச்சிங்க, விஜய் அண்ணா ஏன்னா உங்களுக்கு அப்படி கூப்பிடணுன்னு ஆசைப்பட்டா நீங்கள் அப்படி தான் கூப்பிட்டுட்டு போயிடுங்களேன், உங்கள் படங்களில் டார்க் காமெடியாக அப்படி வைக்கணும்னா வச்சுட்டு தான் போயிடுங்களேன் அப்படின்ற மாதிரி வந்து இது ரொம்ப காலமாக நான்லாம் வந்து ஆமாம் படிக்கிற காலத்துலலாம் பார்த்திங்கன்னா அப்படி தான் ஆரம்பித்தாங்க வந்து. வேறு ஒரு வார்த்தையும் சொல்லுவாங்க, அது நாகரிகமான விஷயம் கிடையாது, அது மாறிச்சு வந்து வேறு விதமாக சொல்லுவாங்க. திருநங்கைகளை அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு தடவை ஒரு தேட்டரில் படம், எங்கள் ஊரில் தேட்டரில் டிக்கெட் வாங்குறதுக்கு பயங்கர க்யூ, முண்டி அடிச்சிட்டு இருக்காங்க. இன்னொருத்தர் வந்து ஒரு பையனை அனுப்புகிறாரு, எப்படியாவது கூட்டத்தில் போய் டிக்கெட்டை வாங்கினா அவன் கூட்டத்தை பார்த்து பயந்து வந்துட்டோடனே அவனை வந்து என்ன சொன்னார் தெரியுங்களா, 5:45 3:15 போடா அப்படின்னாரு வந்து. எனக்கு என்னடா 5:45 3:15 அப்படின்னு ஒரு மாதிரி வைக்கப்பட்டானே போங்கண்ணே அப்படின்ட்டு வெக்கப்பட்டுன்னு போனான். இதை கூட்டி பார்த்தா தெரியும் வந்து. இப்போ என்ன சொல்கிறாங்க, இந்த வித்யா 9 9வது இடத்துல திருநங்கை அணின்னு நீங்கள் திட்டமிட்டு வச்சுருக்கீங்க, எங்களை அசிங்கப்படுத்துகிறீங்க, நாங்கள் அப்படி தான் இருந்துட்டு போகிறோம், சமுதாயத்தில் நாங்கள் அப்படி இருந்த நாங்கள் வந்து இன்றைக்கி மாறி இருக்கோம், எங்களை இது மாதிரி காயப்படுத்தாதீங்க விஜயண்ணா, திட்டமிட்டு தான் அதை வச்சுருக்கீங்கன்னு எனக்கு தெரிஞ்சு திட்டமிட்டு அப்படி வைக்க மாட்டாங்க. ஒரு அணியை உருவாக்குறாங்க, அதை லிஸ்ட் அவுட் பண்ணுறாங்க, பண்ணும்பொழுது அது 9வது இடத்துல வந்துடுச்சுன்னா இது எந்த கண்ணோட்டத்தில் பார்க்குறது வந்து. அதுக்கு என்னென்னா தவெக நிர்வாகிகள் வந்து அந்த வித்யா கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்காங்க. ஏன்னா இந்த அணியை எங்களுடைய தலைவர் விஜய் நேரடியாக அவருடைய பார்வையில் ஓகே பண்ணது, அவர் தான் லிஸ்ட் அவுட் போட்டது. இப்படிலாம் வந்து கொண்டு வந்து உங்களை அசிங்கப்படுத்தணும் இது பண்ணணும்னு கிடையாது. அப்படி இருந்தால் இந்த ஒரு அணியை நாங்கள் உருவாக்கியிருக்க மாட்டோமே அப்படின்றாங்க. நல்லா ஞாபகம் இருக்குது, நர்த்தகி நடராஜன் அவங்க தான் வந்து இனிமேல் வந்து பெண்களை, அதாவது திருநங்கைகளை வந்து கெட்ட வார்த்தைகள், இந்த வார்த்தையை நான் சொல்லிடுறேன், ஏன்னா அவங்க சொன்னது தான் வந்து அலி 9 உஸ்ஸு இது மாதிரிலாம் தயவுசெய்து இதுமேல் பேசாதீங்க, சொல்லாதீங்க, எங்களுக்கு வந்து திருநங்கைன்னு ஒரு பேர் இருக்குது, அந்த பேரில் எங்களை கூப்பிடுங்கன்னு அப்பொழுதைய ஆட்சியில் இருந்த கலைஞர் தான் அதை சட்டமாக்கினார் வந்து அதை தான் சட்டமாக்கினார். அதே சமயத்தில் விஜய் இந்த 28 அணிகள் உருவாக்கியிருக்கார்ல, அது திருநங்கைக்களான அணியை வந்து உருவாக்கிறார்னு அனைவரும் பாராட்டுறாங்க. இந்த நேரத்தில் இன்னொரு சம்பவத்தை நான் சொல்லிக்கிறேன். கேரளாவில் சிபிஎம் கட்சி இருக்கு இல்லைங்களா, அவங்க தாங்க முதல் முதலாக வந்து திருநங்கைகளான அணியை ஆரம்பித்தவங்க வந்து கேரளாவிலேருந்து. கேரளாவுக்கு பிறகு எனக்கு தமிழ்நாட்டில் விஜய் அப்படி ஒரு இது ஆரம்பிச்சிருக்கார். அதை தான் அவங்க சொல்கிறாங்க, சாமி அப்படிலாம் கிடையவே கிடையாது, நீங்கள் அப்படிலாம் நினைக்காதீங்க. சில திரைப்படங்களில் உங்களுக்கு சப்போர்ட்டாக பல இடங்களில் வந்து எங்கள் தலைவர் வந்து நடிச்சிருக்கார், வசனம் பேசியிருக்கார், சண்டை போட்டிருக்காரு அப்படின்னு. ஓகே, அது கடந்து போயிடலாம். ஏன்னா ஒருவேளை அந்த வித்யா தனக்கு ஒரு பப்ளிசிட்டி வரணுன்றதுக்காக இதை பேசியிருக்காங்களான்னு தெரியல. எனக்கும் தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா அந்த 9வது இடத்துல தான் கொண்டு வந்து சேர்த்து அசிங்கப்படுத்தலாம் கிடையாது. ஏற்கனவே கான்ட்ரவர்சியில் இருக்குது பல விவகாரங்கள் இதெல்லாம் நடக்குது. இன்றைக்கி அநேகமாக கழிச்சு போட்டு அது இடம் மாற்றிருப்பாங்க. இன்னொன்று என்னென்னா, குழந்தைகள் அணி, சிறார்கள் அணி இப்படிலாம் உருவாக்கிறாங்க. என்னங்க வந்து குழந்தைகள் அணி, சிறார்கள் அணி அப்படின்னு, முக்கியமாக சிறுபான்மையினர் அணி, அப்புறமா ஒடுக்கப்பட்டவர்கள் அணி, இதெல்லாம் இல்லையே, இது என்ன புதுசாக இருக்குதுன்னு அப்படின்னு. ரொம்ப காலமாக நாங்கள் சின்ன பிள்ளையாக படிக்கிற காலத்தில் பார்த்தீங்கன்னா தேர்தல் பிரச்சாரத்துக்கு பசங்களை வந்து கூட்டு போயிடுவாங்க வந்து. அதெல்லாம் போய்க்கிறேன் வந்து 20 பைசா 15 பைசாலாம் கொடுக்குறேன்னு சொல்லி தெரியாத வயசில் வந்து சில ஸ்லோகங்கள்லாம் சொல்லி கொடுத்து கட் கட் கமர் கட் அப்படின்னு, சைக்கிளில் காற்று இல்லை அதுக்கு மேலே வேணாம் இப்படிலாம் வந்து சொல்ல சொல்லி தெருவில் வந்து பிடிச்சின்னு இன்றைக்கி ஒரு கட்சியில் கூப்பிட்டா நாளைக்கு ஒரு கட்சியில் கூப்பிடுவாங்க வந்து. ஏன்னா மத்தியானம் சாப்பாடு வாங்கி கொடுப்பாங்க, கையில் வந்து 5 பைசா 20 பைசா கொடுப்பாங்க, பெரிய காசு வந்து. அப்புறம் ஒரு கட்டத்தில் வந்து தேர்தல் ஆணையமும் சட்டமும் சிறுவர்களை தேர்தல் பணிக்கு பயன்படுத்தக்கூடாது, தேர்தல் பிரச்சாரத்திற்கு பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை சொல்கிற விதமாக இந்த அணி இருக்கும்னு நான் நினைக்கிறேன் வந்து. இல்லை குழந்தை தொழிலாளருக்கு எதிரான விஷயங்களை கொண்டு வந்து சொல்லுகிற ஒரு அணியாக இருக்கும்னு நான் பார்க்குறேன் வந்து. இது வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். அதே சமயத்தில் ஏன் இது மாதிரி வந்து சிறுபான்மை அணி, ஒடுக்கப்பட்ட அணியெல்லாம் ஏன் கொண்டு வரலன்னு தெரியல. ஓகே, ஒரு அணியை ஃபார்ம் பண்ணிட்டாங்க, மாவட்ட செயலாளர்கள் 95 பேரை வந்து நியமிச்சிட்டாங்க, இன்னும் 120 பேரில் பாக்கி இருக்குது. அதை தாண்டி வந்து பூத் ஸ்லிப் ஏஜென்ட்லாம் முடிவு பண்ணிட்டாங்க. இதையெல்லாம் மீறி jananayagan படத்தினுடைய படப்பிடிப்பு முடிய போகிறது. பிரசாந்த் கிஷோருடைய ஐடியா படி அவருடைய நடைப்பயணம் அல்லது மக்களை சந்திக்கிற பயணம் அவர் தொடங்க போகிறார். எப்படி ஜெகன்மோகன் ரெட்டிக்கு ஒரு ஐடியா கொடுத்தாரோ அந்த ஐடியாவை விட ஒரு படி அதிகமாக இங்கே அப்ளை பண்ண சொல்லியிருக்கார் பிரசாந்த் கிஷோர் அப்படின்னு. எப்பா Prashant Kishor, Prashanth PK PK PK, நீங்களே பிகே வந்தால் என்ன ஜெயிச்சிருமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. ஜெயிப்பதை தாண்டி ஒரு சரியான ஒரு அரசியல் வியூகம், அரசியல் பாதைன்னு ஒருத்தர் சொல்கிறாருன்னு வச்சுங்க. ஒரு அனுபவசாலி வந்து இத்தனை இத்தனை கட்சி நேஷனல் கட்சிக்கிட்ட ஒர்க் பண்ணிட்டு வந்தவர் சொல்கிறான்னா அதில் கரெக்டாக இருக்கும்னு தானே அர்த்தம் வந்து. இதெல்லாம் மீறி பிரசாந்த் கிஷோர் சொன்ன இன்னொரு முக்கியமான விஷயம் இங்கே தாங்க நீங்கள் நோட் பண்ணுறது. அந்த அறிக்கையில் சொன்னது விஜயிடமே நேரையாக பேசுறது என்னென்னா, உங்களுக்கு இந்த சோஷியல் மீடியாவில் எந்த அளவுக்கு உங்களுக்கு செல்வாக்கு இருக்குது, இந்த சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர் எவ்வளோ பேர் உங்களுக்கு சப்போர்ட்டில் இருக்காங்க, எவ்வளோ பேரை விலை கொடுத்து வாங்கியிருக்கிறீர்கள், வாங்குவீர்கள் அப்படின்ற அளவுக்கு டைரெக்டாகவே சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவை நம்பாதீங்க, மெயின் ஸ்ட்ரீம் மீடியா ஒன்றும் கிடையாது, சோஷியல் மீடியா தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். என்னுடைய தேர்தல் அனுபவத்தில் சோஷியல் மீடியாவை நான் அந்த அளவுக்கு பயன்படுத்தியிருக்கேன், சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சரை அந்த அளவுக்கு நான் வந்து வேலை வாங்கியிருக்கேன், அவங்கள வச்சு நான் வந்து பல இடங்களில் வெற்றிக்கனியை கொடுத்துருக்குறேன் அப்படின்னுக்கிறார். இது ஒரு புது விஷயமா இருந்திருக்குது. ட்ரம்ப் கூட அதை தாங்க அந்த டெக்னிக்கை தான் அவர் பயன்படுத்தினார். ஏன்னா ட்ரம்ப்பு வந்து எலெக்ஷன் என்னென்னு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் அத்தனை சேனல்களும் ட்ரம்ப்புக்கு எதிரான ஒரு பிரச்சாரம் தான் பண்ணாங்க. அவர் எலன் மாஸ்க்லாம் விலைக்கு வாங்கினார் கிட்டத்தட்ட வந்து. அப்படியே சோஷியல் மீடியாவை தன்பக்கம் கொண்டு வந்தார். இன்று உலகத்தை ஆள்வது சோஷியல் மீடியா என்பதில் மாற்று கருத்தில்லை. இதுதான் பிரசாந்த் கிஷோர் வச்ச ஒரு முக்கியமான விஷயம். இந்த சின்ன சின்ன ஐடியா தாங்க பெரிய பெரிய அளவில் ஒர்க் அவுட் ஆகும். இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி போயிருக்கும், பிரசாந்த் கிஷோர் அது இது அணின்னு போயிருக்கும்போது சில தமாஷுகள் நடக்கல கட்சியில். அதில் தாடி பாலாஜி அவர் ஒரு பக்கம் வந்து நடிகர் தாடி பாலாஜி இருக்கார் இல்லைங்களா, அவர் 2 படத்தை போட்டு, ஒரு படம் வந்து ஆதவ் அர்ஜுனும் புஷி ஆனந்தும் சந்திக்கிற மாதிரி ஒரு படத்தை போட்டு, அவ யாரோ ஒரு பாய் ஃப்ரெண்டு கூட ரொம்ப நல்லா ஜாலியாக இருக்கிறா அப்படின்ட்டு இவர் பச்சை குத்துன ஒரு படத்தை போட்டு, தற்கொலை நான் தான் இப்படி கிடக்குறேன் அப்படின்ட்டு அவர் ஒரு பக்கம் போட்டிருக்காரு. என்னென்னா அவருக்கு வந்து பதவி எதுவும் கொடுக்கலையா, என்னங்க வந்து பதவி கொடுக்கல எதுவும் கொடுக்கல. அவர் விஜய் தெளிவாக சொல்லியிருக்கார் வந்து இந்த பதவி வந்து பல கோடிகளில் சில லட்சங்களில் பேசப்பட்டது, நான் சாமானியர்களுக்கு தான் அந்த பதவியை கொடுத்துருக்கிறேன், நான் கோடிகளுக்கு லட்சங்களுக்கும் மயங்கினவன் கிடையாதுன்னு. அப்போ அந்த பதவி தகுதியானவர்களுக்கு போயிருக்கிறது, திறமையானவர்களுக்கு போயிருக்கிறது, அதை தேர்ந்தெடுத்து கொடுத்துருக்காங்கன்னா இவர் அப்போ அந்த கட்சியில் அதை எதிர்பார்த்து தான் போனாரா அப்படின்ற மாதிரி ஒரு இது. எங்கள் அவரெல்லாம் விடுங்க, கடந்து போய்கிட்டே இருங்க, அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் போயிட்டுருக்கோம், வேற ஒரு இதுக்கு போயிட்டுருக்கோம் அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் போயிட்டுருக்காங்க. சரி, 2026 இப்போ ஃப்ரீயாக விட்டாங்கப்பா எதிர்கட்சிகள் தவெகவை. தேர்தல் நெருங்கும் பொழுது, தேர்தலுக்கு ஒரு 3 மாதம் 2 மாதம் இருக்கும் பொழுது வேறு விதமாக ஒரு அடி அடிப்பாங்க. அடின்னா அது வேறு விதமான அடியாக இருக்கும். அந்த அடியை எப்படி தவெக சமாளிக்கும், அந்த அடியிலிருந்து எப்படி தப்பிப்பார்கள், அந்த அடி விழாமல் இருக்க பிகே மாதிரியான ஆட்கள் எப்படி ஒரு அட்வைசராக ஆலோசனை கொடுப்பாங்க அந்த அடி மக்களுக்கு எதிரான ஒரு பொய் பிரச்சாரத்தை கொண்டு வந்துவிடுமா? மக்களுக்கு எதிரான ஒரு வெறுப்புணர்வை கொண்டு வந்துவிடுமா? அதிலிருந்து எப்படி தப்பிக்க போகிறார்கள்? அதற்கு ஆலோசனையாக யார் மேலும் இருப்பார்கள் என்பது ஒரு பெரும் கேள்வியாக இருக்கிறது. முக்கியமாக விஜய் மக்களை சந்திக்க வேண்டும் என்கின்ற ஒரு விஷயம் தொடர்ந்து பேசப்பட்டு வருகிறது. அந்த மக்களை சந்திக்கிற பயணம் வெகு விரைவில் ஆரம்பிக்கப் போகிறார் விஜய். அவருடைய அரசியல் பயணம் ஒரே நேர்கோட்டில் சரியாக சென்று கொண்டிருக்கிறது. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.